ஹலோ மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இருக்கிற இடம் வந்து திருக்கோயில். யா, திருக்கோயிலுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அதாவது பெட்டிக்கிலோவிலேருந்து திருக்கோயிலுக்கு வந்திருக்கிறோம். ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஆர்டருக்காக தான் கைஸ் வந்து லொக்கேஷன் வந்து இப்போ தேடி கொண்டிருக்கோம். அந்த வீடை கண்டுபிடிச்சி எப்படியாவது வந்து போகணும்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருக்கிற லொக்கேஷனுக்கு தான் நாங்கள் போகணும்.
இந்த
இப்போ அவர்கிட்ட கால் பண்ணி கேட்டு நாம லொக்கேஷன் தூரியா இருக்குது, கொஞ்சம் தூரம் போகணும்.
கொஞ்சம் தூரம் போகணும்.
என்ன உண்மையாகவே அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காய்ஸ் வந்து சரியான கஷ்டமாக இருக்குது.
ம்.
என்ன செய்கிற, ஆர்டரை கொடுக்க தானே வேணும். அதோட வந்து இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஆர்டருக்கு மிக்கி மவுஸ் உடுப்பும் போட்டு நாங்கள் வந்து வடிவ பாட்டெல்லாம் போட்டு டான்ஸ் ஆடி இந்த ஆர்டரை முடிச்சுட்டு அடுத்தது வந்து திரும்பி நாங்கள் வந்து ஓந்தாச்சி மடத்துக்கு போகணும். அங்கேயும் ஒரு சர்ப்ரைஸ் ஆர்டர் உண்டு. அதாவது ஒரு ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த ஷாப்புக்கு வந்து நாங்கள் தான் போகணும். அப்போ எங்களுக்கு இப்போ வந்து டைமும் வந்து காணாமல் இருக்குது. ஸோ கைஸ் வந்து டக்குன்னு ரெடியாகி டக்குன்னு போக போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். உங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் வேணும்னு சொன்னால் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்றும் உங்களுடன் நாங்கள். அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட பைக் வந்து ஸ்டார்ட் வந்து நின்றுட்டு, ஸோ பைக்கை வந்து எப்பயும் தள்ளி தான் எடுக்கணும். ஸ்டார்ட் யா ஸ்டார்ட் ஒரு மாதிரியா எடுத்துட்டேன். சரியாக கஷ்டப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறேன். ஐயோ ஐயோ, இந்த அடுத்த கோல் வருது பாருங்க. இந்த கோல் ஏன்னு சொல்லி நான் கதைக்கணும் இப்போ. ஹலோ
ஹலோ,
ஓமண்ணா சொல்லுங்கண்ணா.
போடுதுண்ணா.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே சரி. நான்
அந்த ரிசிப்ட்.
திருக்கோயிலில் ஒரு ஆர்டர் ஒன்றுக்கு வந்து நிற்கிறேன்னா நீங்கள் ரிசீட் போட்டுக்கணும். சரிண்ணா ஓகேண்ணா, உங்களோட வேலை நான் செஞ்சு கொண்டிருக்கேண்ணா.
ஆ சரி, ஓகே, thanks.
Okay, 7 மணி போல் கொடுக்கலாம்.
எத்தனை? 7 மணி போல.
சரிண்ணா
Okay, thanks sir. Okay, thanks.
okay okay. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஸ்திரேலியாவிலேருந்து கஸ்டமர் ஒரு ஆள் கால் பண்ணுவார். நீங்கள் லைவாகவே பார்த்துருப்பீங்க. அவருக்கு வந்து இரவு 7 மணிக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும். தொடர்ச்சியாக ஆர்டர்ஸ் வந்து கொண்டு கைஸ். எல்லாமே நீங்கள் என்னில் வச்ச நம்பிக்கையும் பாசமும் தான் எனக்கு தொடர்ச்சியாக நீங்கள் தந்திருக்கிற order. So thank you guys. நான் இப்போ கேக்கை தூக்கிட்டு போகணும். இங்கே ஏரியா பாருங்க கைஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனால் ஒரு அமைதியாக இருக்குங்க சரியா, ஒரு அமைதியான ஒரு இடம் நல்லா தான் இருக்கு. எஸ்,
குளத்துல குளிக்கணுமெண்டா குளிக்கலாம், முதல்ல கடிக்கலாம்.
குளத்தில் குளிக்கலாம். முதல்ல கடிச்சின்னா கேஸ் பாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கைஸ் வந்து லொக்கேஷன் தெரியாமல் அந்த வீட்டுக்கார அண்ணாக்கு வந்து வீடியோ கால் தான் எடுத்துக்கொண்டிருக்கோம். ரிங் போய் கொண்டிருக்கு, ஆன்சர் பண்ணுறது இல்லை.
அண்ணா இதான் அண்ணா. ஹலோ ஹலோ, இதான் அண்ணா.
அந்த உடைக்கிற போங்க.
இதா?
அந்த வீடு, அந்த வீடு. ஓகே ஓகே, அதான்.
அந்த தகர வீடா, தகரம் அடிச்சிருக்கிற வீடாண்ணா?
ஆ, சரி சரி அண்ணா, சரி.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அண்ணா வந்து அதுதான் வீடுன்னு சொல்லிட்டு அப்போ நாங்கள் இப்போ வந்து இறங்கி கேக்கெல்லாம் எடுத்துட்டு மிக்கி மவுஸ் உடுப்பெல்லாம் போட்டுட்டு நாங்கள் இப்போ சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். ஆற்று அடிச்சு கொண்டு இருக்கு. இன்னும் அந்த வீட்டுக்கார அந்த அக்காவுக்கு வந்து தெரியாது நாங்கள் வாரம் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம்னு சொல்லி. நாங்கள் இப்போ ஃபோனில் காய்ச்சது வந்து இந்த அக்காட ஹஸ்பண்டோட தான் இப்போ நாங்கள் கால் பண்ணி காய்ச்சலாமே. இன்னும் அவங்க தெரியல. நாங்கள் வந்து ரெடி ஆகிட்டு ப்ளூடூத் ஸ்பீக்கர்லாம் போட்டுட்டு நாங்கள் இப்போ டான்ஸ் ஆடி நான் தான் மிக்கியா போக போகிறேன். இந்த உடம்பு வச்சு இப்படி ஆட போகிறான் தானே பார்க்குறீங்க. ஆடுவேன் ஆடுவேன் ஆடுவேன். நம்மளால ஏலா என்ன இருக்கு, ஆடுவோம். நிற்கிறேன் நம்முடைய கஸ்டமரை வீட்டுக்கு முன்னுக்கு இந்த கேக் தான் கொடுக்க போகிறோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கைஸ் வந்து சாக்லேட் ட்ரே. சரியா, சாக்லேட் ட்ரே தான் இப்போ நான் வச்சிருக்கேன். சும்மா இல்லை, ரெண்டு சாக்லேட் ட்ரே வடியா காட்டுங்க சார். இது ரெண்டு சாக்லேட் ட்ரே, ரெண்டு சாக்லேட் ட்ரே வந்து வச்சிருக்கேன். இது ஸ்லோவாக அப்படி மெதுவாக ரெண்டு சாக்லேட் ட்ரே வந்து எடுத்திருக்கேன். இந்த சாக்லேட் ட்ரேயோட இன்னொரு மேஜிக் மக், அதாவது சுடுதண்ணி ஊத்துனா தெரியுற மாதிரி ஒரு மேஜிக் மக் உண்டு, ஃப்ரேம் உண்டு. இது இவ்வளோ வந்து வச்சிருக்கிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க.
வாங்கிடுங்க. பறிக்கிறீங்களா ஆட்டோ வந்து? ரைட். இல்லைங்க, உங்களுக்கு சாக்லேட் பொக்கே இது ட்ரே அனுப்பியிருக்காங்க, ரெண்டு ட்ரே.
யார் அனுப்பிருக்காங்க?
அதை நீங்கள் ஏன் கண்டுபிடிக்கணும்.
யார் அனுப்பியிருக்காங்க? எங்க இருந்து அனுப்பியிருக்காங்க?
உங்களுக்கு வந்து நம்ம ஸ்ரீலங்காக்குள்ள இருந்து அனுப்பியிருக்காங்க ஒரு ஆள்.
ஸ்ரீலங்காவா?
ஸோ
ஸ்ரீலங்கா இருந்து யாரும் இல்லை.
அப்போ எங்கேருந்து அனுப்பியிருப்பாங்க? கெஸ் பண்ணுங்க.
ஸ்ரீலங்கா இருந்து இல்ல.
ஆ.
எனக்கு பர்த்டே சர்ப்ரைஸ் அனுப்புறேன்னு சொன்னேன். என்னோட ஃப்ரெண்டு கொரியன்ல இருக்காரு.
ஆ. ஓகே.
ஆனா அவரு அனுப்பியிருப்பாருன்னு தெரியல. இது கண்டிப்பா யாருன்னு தெரியல.
பேர் என்ன அவங்களோட?
சதீஷ்.
சதீஷ், ஓகே. எந்த இடம்?
ஒரு துபாயில இருக்காரு.
துபாயில் இருக்கிறாங்க. ரைட், ஓகே. அதில் வைங்க. எதிர்பார்த்தீங்களா அப்படி கிஃப்ட் வரும்னு சொல்லி?
கிஃப்ட் வருமென்று எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல. ஓகே, ஹாப்பியா?
ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஓகே, தந்தாங்களுக்கு யாராவது சொல்ல விரும்புறீங்களா நீங்க?
இது அவர் தரல. இது நிச்சயமா இது என்னோட அக்காவா தான் இருக்கும்.
அக்கா இல்லையே, போய் ஒரு ஆள் தானே எங்களுக்கு.
இல்ல, அக்காவா தான் இருக்கும். ஏன்னா அவகிட்ட தான் சாக்லேட் கேட்டேன் நான்.
ஆஹா.
அக்கா கிட்ட, கொரியன்ல இருக்காவு.
ஓகே.
கேபி அக்காவா தான் இருக்கும்.
போய் ஒரு ஆள் தாங்க ஆயிடுச்சு எங்களுக்கு.
இல்ல, அக்காவா தான் இருக்கும். ஏன்னா நான் அக்கா கிட்ட தான் சாக்லேட் கேட்டேன் நான்.
ஆஹா. எங்களுக்கு வந்து போய் ஒரு ஆள் தான் ஃபாரின்ல இருந்து காய்ச்சவர், காய்ச்சி சொன்னவர் கொண்டு போய் கொடுத்துட்டு வரட்டான்னு சொல்லி.
இல்ல, இது அக்காவா தான் இருக்கும்.
சரி, அப்ப அப்படின்னா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அவங்களுக்கு? அக்கா இருந்தாலும் சரி, உங்களோட ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, என்ன சொல்ல விரும்புறீங்க?
அக்கா சொல்ல வார்த்தையே இல்லை. ஒவ்வொரு வருஷம் அக்காவும் அண்ணாவும் எனக்கு சர்ப்ரைஸ் பர்த்டே ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. இந்த வருஷம் எனக்கு அவங்க ரெண்டு பேரும் இல்லாம ரொம்ப கவலை. இருந்தாலும் ரொம்ப மிஸ் பண்றாங்க.
ரெண்டு பேரும் ஃபாரின்ல இருக்கிறாங்க.
ரெண்டு பேரும் புரியல இருக்கேன். நான் எதிர்பார்க்கல. அவங்ககிட்ட அவங்க கேட்டு இருந்தேன் நான் சாக்லேட்டு. அவங்களா தான் இருக்கும் அந்த மனம் சொல்லுது. அக்காவா தான் இருக்கும். ரொம்ப மிஸ் பண்றவங்கள.
உங்களுக்கு இதை தாண்டி, இந்த கிஃப்டையும் தாண்டி இன்னும் ரெண்டு கிஃப்ட் வந்திருக்கு, சரியா?
அது வேறையா?
இல்லை, எல்லாம் ஒன்றா தான் வந்து ஒரு ஆள் தான் தந்திருக்கு. இந்த ரெண்டு கிஃப்டையும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா ரெண்டு கண்டுபிடிச்சிருவீங்க. இப்ப அதுக்கு முதல் சொல்லுங்க, ஃபைனலைஸ் பண்ணுங்க யாரா இருக்குன்னு சொல்லி. ஆனால் நீங்கள் சொன்னாக்கள் இல்லை, ஃபைனலைஸ் பண்ணுங்க யாரா இருக்குன்னு சொல்லி. அக்காவோ அண்ணாவோ இல்லை.
அக்கா அண்ணா அவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு என்னோட அம்மா அப்பாவுக்கு மேல அவங்க ரெண்டு பேரும்.
ஓகே.
இது வந்து அக்கா கிட்ட தான் நான் சாக்லேட் ஆசையா கேட்டிருந்தேன்.
ஓகே.
இது அக்காவா தான் இருக்கும்.
இதில் தந்தது வேற ஆட்கள். அதாவது இல்லை, மொத்தமாக தந்தது ஒரு ஆள் தான். ஆனால் நீங்கள் சொன்னாக்கள் இதில் இல்லை. ஃபைனலைஸ் பண்ணுங்க யாராவது ஒரு ஆள்.
ஃபைனல் அக்காவை தான் சொல்வேன்.
சரி, ஓகே, ரைட். உடம்பு மேலே மிக்கியவே. ரைட், இதுக்கு முதல்ல யாரும் இப்படி சர்ப்ரைஸ் பண்ணிக்காங்களா உங்களுக்கு?
இல்ல, இதான் ஃபர்ஸ்ட்.
ஃபர்ஸ்ட் டைம் என்ன? ஹாப்பியா நீங்கள்?
ரொம்ப happy.
எத்தனை வயசு அக்கா கிண்டை?
32.
32. ரைட், ஓகே. அக்காட பேர் என்ன?
கிருபாயதி.
கிருவாஹி. ரைட், ஓகே அக்கா. ரைட், மக்கோடைங்க. பார்த்தீங்கன்னா யாருன்னு கண்டுபிடிச்சிட்டீங்க. இதில் வச்சு போட்டு சுடு நிறுத்துங்களா?
வருது வருது.
யாரு?
அண்ணா. அண்ணா.
ஓகே, ஹாப்பியா?
ரொம்ப ஹாப்பி.
ஓகே, அண்ணா சொல்ல விரும்புறீங்களா?
ஆனா இதை அனுப்புனா அண்ணா இல்ல, அக்கா தான் அனுப்பியிருக்காங்க.
சரி, ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? இது அண்ணனுடைய ஃபோட்டோ போட்டிருக்கு, ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா அண்ணாக்கு?
ஒவ்வொரு பர்த்டேக்கு மிஸ் பண்ணுவாங்க. இந்த வருஷம் பர்த்டேக்கு எனக்கு மிஸ் பண்ணல அவங்க ரெண்டு பேரும்.
ஓகே
இப்படி நான் எதிர்பார்க்கல இப்படி எனக்கு கிடைக்குமான்னு சொல்லி.
ஓகே ஓகே, சரி, ரைட்.
ரொம்ப மிஸ் பண்றேன் அவங்க ரெண்டு பேரையும்.
எங்க இருக்கிறாங்க?
ஃபாரின்ல இருக்கா
ஃபாரின்ல. வேணாம். ஓகே ஓகே, ரைட், ஓகே அக்கா. உங்களுக்கு அடுத்து இன்னொரு பெரிய சர்ப்ரைஸ் ஒன்று இருக்கு. இது ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று அனுப்பியிருக்காங்க. சரியா? இதே உடைங்களா? என்ன இருக்குக்கா? யாருக்கு?
அண்ணா.
அண்ணா. ரைட். அதில் இருக்கிற கவிதை இருக்கா? வாசிங்க போய்க்கா உங்களுக்கு.
ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தால் தான் அண்ணன் என்றில்லை, உண்மையான பாசம் இருந்தாலே அண்ணனாகலாம். ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தால் தான் அண்ணன் என்றில்லை, அண்ணனாக உண்மையான அன்பு பாசம் இருந்தால் அண்ணனாகலாம். எனக்கு எனக்கு என்னோட லைஃப்ல எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட் இவர் மட்டும்தான். இவரும் என்னோட அக்காவும். நான் எதிர்பார்க்கல இப்படி எனக்கு வரும்னு சொல்லி. ஆனா இதை அண்ணா அனுப்பிக்க மாட்டாரு, அக்காவா தான் இருக்கும்.
அண்ணனோட பேர் என்ன?
கலாதர
அவர் தான் அனுப்புனது.
இல்ல, இது அக்காவா தான் அனுப்புவாங்க. அக்கா கிட்ட தான் கேட்டு இருந்தேன் நான்.
ஆஹா, சரி, ஓகே அக்கா, ஓகே.
அக்கா, அதாவது இப்படியான சர்ப்ரைஸ் உங்களுக்கு லைஃப்ல கிடைச்சிருக்கா?
இல்ல, ஃபர்ஸ்ட் டைம்.
இல்லையே, ஃபர்ஸ்ட் டைம் கிடைச்சிருக்கு. எதிர்பார்த்தீங்களா இந்த டைம்ல நாங்க வருவோம்னு சொல்லி?
இல்ல,
நாங்க மெடிக்கலோட இருந்து வந்திருக்கோம் உங்களுக்கு.
எதிர்பார்க்கல.
ஆர்டர் பண்ணவங்க வந்து சொன்னாங்க, நீங்க என்ன சொன்னா உங்களுக்கு உயிராம், நீங்க என்ன சொன்னா ரொம்ப பிடிக்குமா, எப்படியாவது நல்லா சர்ப்ரைஸ் பண்ணிடுங்க, சந்தோஷமா வச்சுக்கணும் இந்த நாள் என்று சொல்லி சொன்னாங்க.
ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு ஒவ்வொரு விஷயங்களும் வந்து பார்த்து பார்த்து உங்களுக்கு சாக்லேட்ஸ் எல்லாம் பிடிக்கும்னு சொல்லி ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து சொன்னாங்க.
அவங்கள்ட்ட நான் ஆசையா கேட்டிருந்தேன், பவா கிடைக்கும், பவா வயிற்றுல வரும் முதல் நான் சாக்லேட் கேட்டிருந்தேன். ஃபாரின்ல இருக்கும்போது அவங்க வாங்கி வச்சிருந்தாங்க. எனக்கு கொண்டு வந்து தாரத்துக்கு யாருமே இல்லாம அது வேஸ்ட் ஆயிருச்சு ஃபாரின்ல. அப்ப அவங்க தான் எனக்கு இது அனுப்பிடிக்காங்கன்னு நிச்சயமா சொல்றேன்.
சரி, ஓகே அக்கா, okay, thank you. Wish happy birthday, ஹாப்பியாக இருங்க.
Okay, bye.